ஓம் நமோ நாராயணா. வணக்கம் நண்பர்களே. இன்றொரு தேசம் கோயில் பார்த்தீங்கன்னா மதுரையில் உள்ள கூடலழகர் பெருமாளை பார்க்க போகிறோம். மூலவர் கூடலழகர், உற்சவர் வியூக சுந்தரராஜர், தாயார் மதுரவல்லி, மரகதவல்லி, வகுலவல்லி, வரகுணவல்லி. மங்களாசனம் படி பார்த்தீங்கன்னா பெரியாழ்வார் மங்களாசனம் படிக்காங்க, திருமங்கை ஆழ்வார் மங்களாசனம் படிக்காங்க, திருமழிசை ஆழ்வார் மங்களாசனம் படிக்காங்க. திருவிழான்னு பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி, நவராத்திரி சிறப்பாக நடக்கும். தல சிறப்பு பார்த்தீங்கன்னா பெருமாளின் 108 திருப்பதிகளில் இதுவும் ஒன்று. உலகில் அனைத்து பெருமாள் கோயில்களும் அதிகாலையில் பாடப்படும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்ற திருப்பாடலும் இயற்றப்பட்ட தலம் மதுரை தான். இந்த ஊரில் கூடலழகர் என்ற பெயரில் பெருமாள் இருக்கிறார். மார்கழி மாதத்தில் இத்தலத்தில் தரிசிப்பது சிறப்பு. அஷ்டங்க விமானம் பெருமாள் கோயிலில் 96 வகையான விமானங்கள் அமைக்கப்படும். அதில் அஷ்டங்க விமானம் மிகவும் புண்ணியம் தருவது கருதப்படுகிறது. இவ் தீதேசங்கள் இங்கில் திருக்கோஷ்டியில் மட்டும் 2 கோயிலில் மட்டும்தான் அஷ்டங்க விமானம் இருக்குது. இந்த விமானம் 125 அடி உயரம். இத்தலத்தில் கலசம் 10 அடி உயரம் உடையது. இதன் நிழல் தரையில் படாது காய்ஸ். 3 நிலைகளுடன் 8 பகுதிகளாய் உயர்ந்திருக்கும் இந்த விமானம் நமோ நாராயணா என்ற 8 எழுத்து மந்திரத்தின் வடிவமாகும். ஓம் நமோ நாராயணா. அடுத்த ஒரு சந்தி.